அப்பா நான் ரெடி, சீக்கிரம் வாங்க, கோயில் போக நேரமாகுதே.
மெதுவா வரட்டும். அழகா பொண்ணு மாப்பிள்ள மாதிரி அலங்காரம் பண்ணிட்டு வரட்டும் சின்ன முதலாளி. ஏன்னா இன்னைக்கு தான் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கல்யாணமான நாள். அதுக்கு தான் நாம எல்லாருமா கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வர போறோமாக்கும்.
கண்ணு. கற்பகம், கற்பகம்.
இதோ வந்துட்டேங்க.
வாங்க வாங்க, எவ்வளவு நேரமா ட்ரெஸ் பண்றது? ஆமா, இன்னைக்கு தான் உங்களுக்கு கல்யாணமான நாளா? அதுக்கு தான் கோயிலுக்கு போறோமா?
ரவி, இதெல்லாம் உனக்கு யார் சொன்னது?
நீங்க சொல்லலைன்னா எனக்கு தெரியாதா? எனக்கு பழனி சொல்லிட்டேனே.
ஓஹோ, பழனி வேலையா? ரவி, இன்னைக்கு கோயில்ல சாமி கிட்ட நீ என்ன வேண்டிக்கணும் தெரியுமா?
என்னப்பா?
சாமி சாமி சீக்கிரமா எனக்கு ஒரு தங்கச்சி பாப்பா வேணும்.
சாமி சாமி, சீக்கிரமா எனக்கு ஒரு தங்கச்சி பாப்பா வேணும்.
ரவி,
என்னம்மா மறைக்கிற? அப்பா பாப்பா வேணும் பாப்பா வேணும் சொல்றாரு, நீ பாப்பா தானே கொண்டாட மாட்டேங்கிற.
ஏதேது அப்பா மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டியே?
அப்பா புள்ள தானே.
அப்படி சொல்லுடா ரவி. இரு, டெலிபோன்ல பேசிட்டு வந்துடுறேன்.
கோயிலுக்கு போயிட்டு வந்து பேசலாம்.
ஒரே நிமிஷம் வந்துடுறேன்டா.
ரவி, அப்பா பேசிட்டு வரட்டும், நீயும் பழனியும் போய் கார்ல உட்காருங்க.
சின்ன முதலாளி போலாமா?
ஓ
நடங்க.
ஹலோ மூர்த்தியா, என்னப்பா?
இல்ல, நித்யானந்தம் பேசுறேன். மிஸ்டர் சதானந்தம், பணம் தயார் பண்ணிட்டீங்களா? ஏன்னா 2 மணி நேரத்துக்குள்ள பணம் கட்டலைன்னா சரக்கு விட்டு கொடுக்க மாட்டேன்னு ஒரே அடியா தகராறு பண்றான்.
ஆஹா,
அதனால நீங்க பணத்தோட வரலைன்னா ரொம்ப சிரமப்பட்டு போவோம். ஆமா, நானும் மூர்த்தி இங்க காத்துக்கிட்டே இருக்கோம்.
அந்த பார்ட்டி தகராறு பண்ணுவான்னு எனக்கு முதல்லயே தெரியும். அதனாலதான் என் சொத்து மேல 1,70,000 கடன் வாங்கி வச்சிருக்கேன். இன்னும் 30,000 தான் தேவை. Don't worry, நான் எப்படியும் மொத்த பணத்தோட உடனே அங்க வந்து சேர்றேன். ஆல் ரைட். என்ன கற்பகம் அப்படியே திகைச்சு நின்னுட்ட? பிசினஸ் விஷயம், ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், அவ்வளவுதான்.
நான் அதை பத்தி கவலைப்படலைங்க. 30,000 ரூபாய் எப்படி தயார் பண்ண போறீங்க?
நானே நேர்ல போய் கேட்டா எத்தனையோ பேர் பணம் கொடுக்க தயாரா இருக்காங்க.
இருந்தாலும் நீங்க மேற்கொண்டு கடன் வாங்குறது எனக்கு இஷ்டம் இல்லைங்க. அதனால
அதனால
என் நகைகள் தான் இருக்கே.
அதை வித்து பணத்தை எடுத்துக்கன்னு சொல்றியா? சிச்சி, மனைவியோட நகைகளை விற்று பணம் வாங்குறதை விட மானக்கேடான விஷயம் உலகத்துல வேற எதுவுமே இருக்க முடியாது.
பரவாயில்லை, ஒன்னும் யோசிக்காதீங்க. நாம வெளியில கடன் வாங்குறதை விட இது ஒண்ணும் மானக்கேடான விஷயம் இல்லை.
அம்மா அம்மா, ஏமா நகையெல்லாம் கழட்டுற? போட்டுக்கம்மா, கோயில் போக வேண்டாம். அப்பா எங்கம்மா? அப்பா
வந்துட்டேன்டா ரவி.
அப்பா ஏதோ அவசரமா ஆபீஸ்க்கு போகணுமா, அவர் போயிட்டு வந்ததும் நாம கோவிலுக்கு போலாம். அப்பா போகும்போது அப்படியெல்லாம் அழக்கூடாதுரா கண்ணு.
இருட.
ஏங்க நீங்க வரும்போது மறக்காம தம்பிக்கு ஒரு சின்ன பிடில் வாங்கிட்டு வாங்க.
கண்டிப்பா வாங்கிட்டு வரேன். வரேன் கற்பகம், வந்துடுறேன்டா, சீக்கிரமா வந்துடுறேன்.
சரிங்க.
ஐயா கொஞ்சம் நில்லுங்க.
என்னங்க இதெல்லாம்?
உங்க திருமண நாள்ல உங்களை கௌரவப்படுத்திட்டு போகலாம்னு நாங்கெல்லாம் வந்திருக்கோம். ஒரு நிமிஷம் அப்படி அம்மா பக்கத்துல வந்து நில்லுங்க முதலாளி.
மன்னிக்கணும், எனக்கு அவசர வேலை இருக்கு, நான் வரேன்.
அவர் எப்ப வந்தாலும் நம்ம கையாலேயே இந்த மாலையை போட்டுட்டு தான் போகணும்.
மிஸ்டர் நித்யானந்தம், நம்ம பார்ட்னர் சதானந்தம் பணம் கொண்டு வரலன்னா நம்ம பிசினஸ் நம்ம கௌரவம் எல்லாம் என்ன ஆகிறது?
நமக்கு என்னப்பா கௌரவம் இருக்கு? இந்த நேரத்துல பணம் போடலைன்னா அவருடைய கௌரவமே பாதிக்கப்படும் அவருக்கு நல்லா தெரியும். அவர் சாதாரண ஆள் இல்ல மூர்த்தி, பெரிய பிசினஸ் மேக்னெட்.
அப்படி இருந்தா அவர் உன்னை என்னையும் பார்ட்னரா சேர்த்துக்கு வராங்க.
<laughs> அதுதான் பிசினஸ் டாக்டிக்ஸ். கணக்குல நான் புலி, காரியத்துல நீ வேங்கை. இப்படிப்பட்ட சாமர்த்தியசாலிகளை சம்பளத்துக்கு வச்சா கம்பெனி உருப்படாது. பார்ட்னர்ஸ்னா அதிக பாகத்துக்கு ஆசைப்பட்டு சின்சியரா உழைப்புங்கிறதுக்கு தான் நம்ம சேர்த்து வச்சிருக்காரு தெரியுமா? அவருடைய நிலைமைக்கு நம்மையும் உயர்த்திக்க வழி தேடுறதை விட்டுட்டு நீ வெட்டியா பேசிக்கிட்டு இருக்க மூர்த்தி. நீ போய் வேலையை பாரு.
ஆரஞ்சு சத்தம் கேட்குது. மிஸ்டர் சதானந்தம் வந்துட்டார் போல் இருக்கு.
மூர்த்தி, நான் ஃபைல்ஸ் எல்லாம் ரெடி பண்றேன்.
Hello mister Sadanandam.
Everything okay.
மூர்த்தி, அட பாவி, கொலைகாரா, கூட இருந்து குடிய கெடுத்துட்டேடா. அந்த நல்லவரை கொன்னுட்டேடா. சதானந்தம், சதானந்தம்.
நம்ம ரெண்டு பேருடைய நன்மைக்கு தான் இந்த கொலை.
நம்ம என்ன என்னையும் சேர்த்து சொல்றேன்.
ஆமா, அவரை போல நாம உயர வழிகாட்டணும்னு சொன்னையே, இந்த 2 லட்சம். மூவர் கம்பெனி மூடு, வெட்டுகிற கம்பெனி ஆரம்பி. மிஸ்டர் நித்யானந்தம், எனக்கு இருக்கிறது ஒரே மகன், உனக்கு இருக்கிறது ஒரே மகள். தாய் இல்லாத அந்த பொண்ணை கண்ணா வளர்க்கணும்னு சொன்னையே, அதை விட ஒருபடி மேல வளர்த்து என் மகனுக்கு கட்டி வை. மிஸ்டர் நித்யானந்தம், சம பங்காளர்களாக இருந்த நாம் சம்பந்திகளா மாறுவோம், நல்லபடியா வாழ்வோம். புரிஞ்சதா? இதுதான் என் திட்டம்.
அவரை அழிச்சதும் இல்லாம என்னையும் அநாதமாக்க பாக்குறேன். நான் ஏமாற மாட்டேன்டா.
போலீஸுக்கு போன் பண்றியா?
ஆமா.
நல்லா பண்ணு. ஆனா கடைசியில அவங்க ஒன்னத்தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க.
என்ன மிரட்டுற?
உன் கைரேக பதிஞ்ச இந்த ஆயுதம் தான் கொலையை செய்தது. மேலும் சதானந்தத்தை ரெண்டு அர்த்தப்படும்படியா பேசின பேச்சு அத்தனையும் இதுல அடங்கியிருக்கு.
கணக்குல நான் புலி, காரியத்துல நீ வேங்கை. இப்படிப்பட்ட சாமர்த்தியசாலிகளை சம்பளத்துக்கு வச்சா
இது போதாத உன்னை மரணம் அடைக்க அனுப்ப.
சண்டாளா, நல்லா திட்டமிட்டு உன்னுடைய சதிக்கு என்னையும் உடந்தை ஆக்கிட்டேடா.
ஒழுங்கா நான் சொன்னபடி கேட்டீங்கன்னா உன் குடும்பத்தை நல்லா வாழ வைக்கலாம். இல்ல தாய் இல்லாம தவிக்கிற அந்த குழந்தைக்கு தண்ணி கொடுக்க கூட ஆள் இல்லாம அழுது அழுது
அழிஞ்சு போயிடும்.
இந்தா இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு நேர வீடு போய் சேரு. நான் டெட் பாடியை டிஸ்போசல் பண்ணிட்டு வர்றேன். Be careful.
இல்ல, நான் போய் கதவை திறக்கிறேன். அம்மா, நீ அந்த பக்கம் ஒளிஞ்சுக்கோ, நான் இந்த பக்கம் ஒளிஞ்சுக்கிறேன்.
நீங்கள் தானே சதானந்தத்தோட மனைவி?
ஆமா.
உங்கள் கணவர் கொலை செய்யப்பட்டார்.
ரவி, ரவி,
அப்பா எங்கம்மா?
உங்க அப்பா நம்மள அனாதையா விட்டுட்டு போயிட்டாருடா கண்ணு.
எங்கம்மா போயிட்டாரு? அம்மா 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 அம்மா
அம்மா அம்மா என்ன முதலாளி?
அம்மா அம்மா.
My friend, நான் சொன்ன பிரகாரம் காரியத்தை நிறைவேற்றிட்டேன். ஆனா டெட் பாடியை மறைக்க போகும்போது போலீஸ் என்ன பார்த்துட்டாங்க. நான் அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சிட்டேன். ஆனா என்னைக்கு இருந்தாலும் போலீஸ் என்ன பிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. என் மகனையும் எங்க அக்காவையும் நித்யானந்த வீட்டுல ஒப்படைச்சிட்டு நான் தலைமறைவா இருக்க போறேன். ஆனா நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். My friends, ஜாக்கிரதை.
Ready sir.
ஆனா உங்களை நான் அடிக்கடி வந்து மீட் பண்ணுவேன். Don't worry, I will come.
நீங்க ஜாக்கிரதை சார்.